அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை உள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை அழுத்திடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் திருபுவனம் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கும் நேர் எதிரில் ஐம்பதுக்கு இரநூறு ஒரு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப அழகான மனை. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் கூட வீடு கட்டலாம். ஒரு ரோடு விட்டுட்டு ஒரு முப்பது அடி ஒரு பதினஞ்சு அடி ரோடு அகலத்தை விட்டுட்டு மீதி முப்பத்தஞ்சு அடி வச்சு அழகாக வீடு சூப்பராக கட்டலாம். அந்த அளவுக்கு ஒரு நீட்டான இடம் அது. இது பக்கத்தில் சைடில் பின்னாடி நிறைய வீடுங்க அங்கே. அதாவது வந்து திருபுவனத்தில் கோயில் இருக்கும், கோயிலை ஓட்டின மாதிரி ஹையர் செகண்டரி ஸ்கூலு. அந்த ஹையர் செகண்டரி ஓட்டின மாதிரியே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குது. ரொம்ப பழைய காலத்து மனை மாதிரி தான் இருக்கும். இது வந்து லேஅவுட்டு கிடையாது, அந்த பரம்பரை மனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி மனை இது. இது யாருக்குன்னு தேவை இருந்ததுன்னா இந்த மனை இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில் நேரில் சொல்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ரொம்ப அருமையான மனைங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து பார்த்திங்கன்னா அங்கே எல்லாமே எம்ப்ளாயிஸ் மாதிரி தான் வீடு கட்டியிருக்காங்க. நல்லா ரிச்சான வீடு, ஏரியாவும் நல்லா ரிச்சாக தான் இருக்குது ஏரியா, மறந்துட வேண்டாம். இதுதான் கோயில் உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்க இல்லையா, அதுலேருந்து இந்த ரோடு இப்போ நான் காமிப்பேன். அந்த ரோடு தான் உங்களுக்கு வந்து மன உள்ள ரோடு. அதுவும் ஒரு கட்டடம் வந்து தெரியுது பாருங்கள். இதுதான் வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூலு. அதுக்கு நேர் எழுத்தா மாதிரி தான் இடம். மிக்க மகிழ்ச்சி. இது திருபுவனம் கடத்தர காமிக்கிறேன். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பஸ் விட்டு இறங்கினா நேராக வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், இடத்துக்கு வீட்டுக்கே போயிடலாம். அதுதான் கோயில். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், ரொம்ப நீட்டாகவும் இருக்குங்க. என்னோடய சேனலில் யாருக்காவது மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயிலும் உங்களுக்கு நான் நேரில் சொல்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. பார்த்த அனைவருக்கும் நன்றி.